புத்திசாலி குருவியும் சோம்பேறி கழுகும். சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டுல உயர்ந்த மரங்களுக்கு இடையில ஒரு அழகான கூட்டை கட்டி இரண்டு முட்டைகளை இட்டிருந்துச்சு ப்ளூசி குருவி. அது தன் முட்டைகளை பார்த்து,
இதுதான் அழகு என் முட்டைகள். இன்னும் சில நாட்கள்லயே என் குழந்தைங்க இந்த முட்டையிலிருந்து வந்துடுவாங்க. அவங்களுக்கு தேவையான உணவை நான் எடுத்துக்கிட்டு வரணும்.
அப்படின்னு சொன்ன ப்ளூசி குருவி அங்கிருந்து ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு பழங்களை தேடுவதற்காக சென்றது. அந்த சமயம் பார்த்து ஒரு கொடூரமான கழுகு ஒன்று அந்த பக்கமா வந்தது. அது ப்ளூசி குருவியின் இரண்டு முட்டைகளை பார்த்ததும்
ஆஹாஹா, எனக்கு நல்ல வேட்டை, எனக்கு இன்னைக்கு இரண்டு முட்டைகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன
கழுகு கூட்டை நோக்கி பறந்து சென்றது. திடீரென கழுகுக்கு தோன்றியது, என்ன
சில நாட்கள் நாம் பொறுமையாக இருந்தால் இரண்டு
இளம் குருவி குஞ்சுகளை நாம் சாப்பிடலாம்.
அப்படின்னு மனதில் எண்ணிக்கொண்ட கழுகு அங்கிருந்து பறந்து சென்றது. அதே சமயம் பழங்களை தேடி சென்ற ப்ளூசி குருவி தனக்கு கிடைத்த எல்லா பழங்களையும் அந்த கூடையில் நிரப்பியது. அப்படியே சில நாட்கள் சென்றன. ப்ளூசி குருவியின் முட்டையிலிருந்து இரண்டு அழகான அழகான குருவி குஞ்சுகள் வெளியே வந்தன. இதை பார்த்ததும் குருவி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. ப்ளூசி குருவியும் அதன் குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமா அந்த கூட்டுல வாழ்ந்து வந்தாங்க. கொடூரமான அந்த சோம்பேறி கழுகு மரத்தின் கிளைகளுக்கிடையே ஒளிந்திருந்து அதை பார்த்து கொண்டே இருந்தது.
நல்லா சாப்பிடுங்க, பழங்களை எல்லாம் சாப்பிட்டு நீங்க கொல கொலன்னு இருந்தா தான் உங்களை சாப்பிட ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு
சொன்ன கழுகு ஒவ்வொரு நாளும் குருவியின் கூட்டை நோ நோட்டமிட்டு கொண்டே இருந்தது. அப்படியே சில நாட்கள் சென்றதும் ஒரு நாள் பழக்கூடையில் இருந்த எல்லா பழங்களும் தீர்ந்து விட்டன. இதை பார்த்ததும் ப்ளூசி குருவி அந்த குழந்தைங்ககிட்ட,
குழந்தைங்களா, நீங்க பத்திரமா இருந்துக்கோங்க. இந்த பக்கமா எந்த குருவிகள் வந்தாலும் நீங்க கூட்டின் உள்ள சென்று ஒளிஞ்சுக்கோங்க. அம்மா போய் பழங்களை எடுத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொன்ன ப்ளூசி குருவி அங்கிருந்து பறந்து பழங்களை தேடி சென்றது. இதை பார்த்து கொண்டிருந்த கழுகு குருவியின் கூட்டிற்கு வந்தது. அங்கிருந்த இரண்டு குருவி குஞ்சுகளில் ஒரு குருவி குஞ்சியை சாப்பிட்டது. சாப்பிட்டதுமே அதற்கு ஒரு எண்ணம் தோன்றியது.
இந்த குருவி குஞ்சியை நாம் பிறகு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன
கழுகு அந்த குருவி குஞ்சியை தன் கால்களில் எடுத்துக்கொண்டு அதன் கூட்டிற்கு சென்றது. சமயத்துல பழங்களை தேடி சென்ற ப்ளூசி குருவி காட்டில் அங்கும் இங்குமாக அலைந்து கிடைத்த பழங்களை எல்லாம் கூடையில் குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக தன் கூட்டிற்கு வந்தது. கூட்டை பார்த்ததுமே ப்ளூசி குருவி அழ தொடங்கியது. ஐயோ, என் குழந்தைகள் எங்க போனாங்க? அவங்களுக்கு பறக்க கூட தெரியாதே, அவங்க எங்க போயிருப்பாங்க? போய் என் குழந்தைகளை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வெட்டுக்கிளி அங்கு வந்தது.
ரோசி ரோசி, நான் வர்ற வழியில அந்த கொடூரமான கழுகின் கூட்டுல உன்னுடைய குழந்தைய நான் பார்த்தேன். அந்த கழுகு உன் குழந்தைய எடுத்துட்டு போய் அதனுடைய கூட்டுல வச்சிருக்கு. நீ உடனே போய் உன் குழந்தைய காப்பாத்து அப்படின்னு
சொன்னதுமே லூசி குருவி அங்கிருந்து பறந்து கழுகின் கூட்டை நோக்கி சென்றது.
கழுகாரே, ஏன் என் குழந்தைய என் கூட்டிலிருந்து எடுத்துட்டு வந்தீங்க? என்னோட இன்னொரு குழந்தை எங்க?
உன்னுடைய இன்னொரு குழந்தையை சாப்பிட்டது நான் தான். இந்த குழந்தை உனக்கு வேணும்னா நீ தினமும் எனக்கு உணவு எடுத்துக்கிட்டு வரணும். எனக்கு தினமும் உணவு தேடி சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால நீ என்னை தினமும் என் கூட்டிற்கு உணவுகளை எடுத்துக்கிட்டு வரணும். அப்போதான் நான் உன் குழந்தைய சாப்பிட மாட்டேன். நீ என்னைக்கு உணவுகளை எடுத்துட்டு வரலையோ அன்னைக்கு நான் உன் குழந்தைய சாப்பிடுவேன்
அப்படின்னு சொன்னதுமே ப்ளூசி குருவி இல்லை இல்லை கழுகு
தினமும் உங்களுக்கு உணவுகளை தேடி எடுத்துக்கிட்டு வரேன்
அப்படின்னு சொன்ன ப்ளூசி குருவி காட்டுல அங்கும் இங்குமாக அலைந்து உணவு தேட ஆரம்பித்தது. ப்ளூசி குருவிக்கு உணவே கிடைக்க ரொம்ப சிரமமா இருந்துச்சு. எப்படியோ காட்டுல அலைந்து திரிஞ்சு எலும்பு துண்டு கிடைத்தது. அதை கொண்டு போய் கழுகு ராஜாவிடம் ப்ளூசி குருவி கொடுத்துட்டு, கழுகு ராஜாவே,
எனக்கு உணவு தேட ரொம்ப சிரமமா இருக்குது. இன்னைக்கு இந்த எலும்பு துண்டு தான் எனக்கு கிடைச்சிச்சு. இதை நீங்க சாப்பிடுங்க.
நல்லத குருவி, இத மாதிரி நீ எனக்கு என்னைக்குமே உணவுகளை எடுத்துக்கிட்டு வரணும். அப்படி இருந்தா தான் நான் உன் குழந்தைய நான் சாப்பிடவே மாட்டேன். இல்லைன்னா நான் உன் குழந்தைய சாப்பிட்டுடுவேன்.
கேட்டதும் ப்ளூசி குருவி இல்லை இல்லை
கழுகாரே, நான் கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு உணவு தேடி கொண்டு வருவேன். நீங்க என் குழந்தைய சாப்பிட்டுறாதீங்க
அப்படின்னு கவலையுடன் அங்கிருந்து பறந்து சென்றது. இப்படியே சில நாட்களும் கடந்து சென்றது. ஒரு நாள் கழுகுக்கு உணவு தேடி களைத்து போன ப்ளூசி குருவி,
நான் எவ்வளவு நாள் தான் இந்த கழுகுக்கே உணவு தேடி கொடுப்பது? எப்படி இருந்தாலும் ஒரு நாள் அந்த கழுகு என் குழந்தையை சாப்பிட்டு விடும். எப்படியாவது இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தது. மீனு
எண்ணம் மனதில் தோன்றியது. கண்டிப்பா நாம் இதை நாளைக்கு செய்யணும்
அப்படின்னு சொன்ன ப்ளூசி குருவி மறுநாள் காலையிலேயே கழுகின் கூட்டிற்கு சென்றது.
கழுகாரே, எனக்கு ஒரு பெரிய உணவு கிடைத்திருக்கு. அது என்னால தூக்கிக்கிட்டு வர முடியாது. நீங்க வந்தீங்கன்னா அந்த உணவை நீங்க நல்லா சாப்பிடலாம்.
அப்படி என்ன பெரிய உணவு?
கழுகாரே, உங்களை நான் கூட்டிக்கிட்டு போறேன். அங்க கழுகாரே, நான் உங்களை அங்க கூட்டிக்கிட்டு போறேன்
அப்படின்னு சொன்னதுமே கழுகும் ப்ளூசி குருவியும் அங்கிருந்து பறந்து சிங்கத்தின் குகையை நோக்கி சென்றது.
கழுகாரே, இங்கேதான் அந்த பெரிய உணவு கிடைக்கிறது. நீங்கள் உள்ளே சென்று சாப்பிடுங்கள். நான் வேற எது மிருகங்களும் வராமல் நான் இங்கிருந்து பார்த்துக் கொள்கிறேன்
அப்படின்னு சொன்னதுமே அந்த சோம்பேறி கழுகு குகைக்குள்ளே சென்றது. குகையில் நீண்ட நாட்களாக பசியில் இருந்த அந்த சிங்கமானது, நீ எனக்கு
குகைக்குள் என்ன நிம்மதியின்றி வருகிறாயா அப்படின்னு.
சொல்லிக்கிட்டே கோபத்துடனே பாய்ந்து அந்த கழுகை கொன்று தனக்கு இரையாக சாப்பிட்டது. கழுகின் அலறல் சத்தத்தை கேட்டு
அப்பாடா, கழுகு இறந்து விட்டான்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு கழுகின் கூட்டிலிருந்த தன் குருவி குஞ்சியை எடுத்துக்கொண்டு தன் கூட்டிற்கு சென்றது. பிறகு அது சந்தோஷமாக தன் குழந்தையுடன் வாழ்ந்தது.
இந்த கதையில நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, நம்ம எவ்வளவுதான் இக்கட்டான சூழ்நிலையில மாட்டியிருந்தாலும் நம்ம மனம் தளராது தைரியத்தோட அந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளிவரலாம் யோசிக்கணும். இது இப்படிதான் அப்படின்னு நம்ம ஒரே இடத்துல தேங்கி இருந்துடும். இந்த கதையை இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போல கதைகள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.